ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. நாம இன்னைக்கு பார்க்க போறது பிக் பாஸோட எபிசோட் நம்பர் செவன்டி மற்றும் செவன்டி ஒன்னோட ரிவ்யூ தான். விஜய் டிவியா இருக்கட்டும், எண்டமாலா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சீசன் ஆஃப் பிக் பாஸ் வந்துட்டு சூடு பிடிக்கும் சூடு பிடிக்கும் ரொம்ப காத்திருந்தாங்க. அவங்க கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு எல்லா கேமையுமே ஃபன்னா மாத்திடுறாங்க. சீரியஸான கேம் சீரியஸா விளையாட மாட்டாங்க. அதனால வந்துட்டு கேம் கேமாவே இல்லைன்ட்டு கமல் சார் வந்துட்டு அவங்க அந்த பவரை எடுத்துட்டு ரெண்டு வாரம் அவங்கள தாளிக்கிற தாளிப்புல ஒழுங்கா கேமை பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ரெண்டு எபிசோடுமே இருந்துச்சு. லாஸ்ட் வீக் சனம் எவிக்டான வீக்கா இருக்கட்டும், இந்த வீக் நிஷா மற்றும் சித்தன் பிரதர் எவிக்டான வீக்கா இருக்கட்டும், ரெண்டு வீக்கெண்டுமே படு சுவாரஸ்யம், வேற லெவல் கண்டென்ட், பேசுறதுக்கு ஒரு வாய் பத்தாது, அவ்வளோ கண்டென்ட் நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஸ்டார்டிங் எடுத்த டாபிக்கே இந்த போரிங் பெர்ஃபார்மன்ஸ் தான். ரமேஷ் பிரதரை போரிங் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணதுக்கு காரணம் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது அனிதா சொன்னாங்க, அவங்க எல்லா வேலையுமே வைஸ் கேப்டன் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்துட்டு சித்தன் பிரதர் ஏத்துக்கிட்ட மாதிரி வைஸ் கேப்டன் வந்து நான் கீ கொடுக்க போய் தானே அவங்க பொம்மை ஆடுது, வைஸ் கேப்டனை ஒழுங்கா வேலை செஞ்சா வச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்டூப்பிடான கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு அனிதாவும் உடனே சொன்னாங்க, வைஸ் கேப்டன் செய்யணும்னா இப்ப எதுக்கு கேப்டன் சொல்லும்போதுக்கு நான் அதை ஒன்னையே பார்த்து சொல்லணும்னு அனிதாவோட கேப்டன்சியை கொஸ்டின் பண்ற மாதிரி பேசினாங்க. அது ஒரு சின்ன ஒரு ரிஃப்டா தான் போச்சு. But end of the day Kamal sir வந்துட்டு ரமேஷ் பிரதர் வந்துட்டு போரிங் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணதுல எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல. மக்களோட எண்ணமும் கூட அவங்க போரிங் பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது ரொம்ப ப்ராப்பரான ஒரு விஷயம் தான். அவங்க போரிங்கா இருந்ததால தான் பிக் பாஸ் வீட்ல இருந்து இந்த வாரம் எவிக்ட் ஆயிட்டாங்க. அதுவும் எழுபது நாள் ரமேஷ் பிரதர் இருந்ததே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறதுலே ஒரு போரிங் குறும்படம் ரமேஷ் பிரதருக்கு தான் இருந்துச்சு. அப்படி ஒண்ணுமே பண்ணாம எழுபது நாள் ஒரு வீட்டுல ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியே சொகுசா துணி கூட துவைக்காம பாத்திரம் கூட கழுவாம எல்லா வேலையும் அவங்க டீம்ல இருக்கிற மத்தவங்களே செஞ்சுட்டு இருக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னா அவங்க இந்த வீட்டுல இருந்துதான் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு சனம்க்கு கிடைச்சிருந்தா it will be more useful. ஏன்னா சனம் வந்துட்டு உண்மையாவே பிக் பாஸ் ஒரு ட்ரீமா வச்சிருந்தவங்க. But end of the day Ramesh பிரதருக்கு அந்த லக் இருக்கு to be in that house for seventy days. அதுக்கப்புறம் மெயினா பேசப்பட்டது வந்துட்டு நிஷாவோட குற்றம். நிஷா வந்துட்டு அர்ச்சனாவோட அப்பா பத்தி பேசுறதை வந்துட்டு மிகப்பெரிய குற்றமா வந்துட்டு கமல் சாரே போர்ட்ரே பண்ணிட்டாங்க. அண்ட் அர்ச்சனாவும் அந்த இடத்துல எந்த ஒரு நேஷனல் அவார்டுக்கு எந்த ஒரு தகுதியும் குறையாத அளவுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. கூடவே இருந்து குளிப்பறிக்கிற மாதிரி தான் அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. பட் நிஷா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நிஷா என்ன ட்ரை பண்ணிருப்பாங்கன்னா, இந்த விஷயத்தை பத்தி பேசினா archana முடிஞ்சில கோவம் வரும், அதனால நம்ம ஸ்டாப் பண்ணிடலாங்கிற முயற்சி தான் இருந்திருக்கும். அவங்க கோவப்படாம படாம இருக்கிற வரைக்கும் இன்னும் இன்னும் கேட்டு கோவம் உண்டாக்கலாம்னு நினைச்சாங்களே தவிர அழ வைக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் archana அழுதது நிஷாக்கே பெரிய ஷாக்கா தான் இருந்திருக்கும். ஸோ நிஷா வந்துட்டு அவ்வளோ பெரிய தப்பு அந்த இடத்துல பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணல. நிஷா பண்ணதுல மிகப்பெரிய தப்பு என்னன்னா, ரொம்ப ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த குரூப்புக்குள்ள உண்மையா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அந்த குரூப் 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 சொல்றதையே கேட்டு குரூப் சொல்ற ரூல்ஸையே ஃபாலோ பண்ணி தன்னோட இன்டெலிஜென்ஸை ஒரு பக்கம் வச்சு நம்ம இன்னசென்ட் மாதிரி ஆக்ட் பண்ணலாம்னு சொல்லி அந்த ஆக்டிங்குள்ள ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டாங்க. அதனாலதான் அவங்களோட பல விஷயங்கள் ரொம்ப ஃபேக்காகவும் அந்த குரூப்பிசத்தோடும் ஃபேவரிசத்தோடையும் தெரிஞ்சதுக்கு காரணமே அந்த Rio மற்றும் அர்ச்சனாவோட இன்ஃபுளுன்ஸ்க்கு கீழே இன்ஃபுளுன்ஸ் ஆகிக்கிட்டாங்க. அது நிஷாவோட தப்பு தான். மற்றபடி நிஷா வந்து அவ்வளோ ரொம்ப கெட்டவங்க, ரொம்ப ஃபேக்கு போலி அப்படிங்கிற அளவுக்கு சொல்ல முடியாது. பட் அவங்க ஃபேக்கா பிஹேவ் பண்ணிக்கிட்டதுக்கு காரணம் ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் ஆயிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் அர்ச்சனாவை பத்தி கேட்ட விஷயம்னா, மத்த எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்க முட்டை மூஞ்சில உடைக்கிற மாதிரி கஷ்டமான டாஸ்க் கொடுத்தீங்க, Rio காலில் மட்டும் விழுந்துட்டீங்கன்னு அதை பத்தி பேசினாங்க. அந்த ஒரு பாயிண்ட் வந்து Rio உடனே சொல்றாங்க, இல்ல எனக்கு எக்ஸசைஸ் கூட கொடுத்தாங்க, எக்ஸசைஸ் கொடுத்தது ரொம்ப டஃப்பான டாஸ்க் பார்த்துருக்கீங்களா? முட்டையை வாயில வச்சு கொப்பளிக்கிறது, முட்டையை அடுத்தவங்க பிரஷ் வச்சு பல் தேய்க்கிறதுலாம் ஈஸியான டாஸ்க். எக்ஸசைஸ் பண்ணது பெரிய டாஸ்க். அதாவது அவங்க குரூப்பிசம் இல்லை இல்லைன்னு சொல்ல சொல்ல அவங்க அது குரூப்பிசம் இல்லைன்னு சொல்ற பாயிண்ட்டுமே கூட அவங்க குரூப்பிசம் தான் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுது. எனக்கு ஏன்னே புரியல. இப்போ ரியோக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, அர்ச்சனான்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. இவங்க எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள அவங்களை அனுப்பும் போது நீங்க ஜெயிச்சுட்டு வாங்கன்னு தான் அனுப்பியிருப்பாங்க. நீங்க வந்துட்டு அர்ச்சனாவை ஜெயிக்க வச்சுட்டு வாங்க அல்லது நிஷாவை ஜெயிக்க வச்சுட்டு வாங்கன்னு யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்க. அது என்ன ஒரு வீட்டுக்குள்ள வந்தப்போ தான் குடும்பத்தை மறந்துட்டு இங்க என்ன குரூப்பிசம் உங்களுக்கு வாழுது? அதுக்கு பிறகு இந்த சனிக்கிழமை எபிசோட்ல அனிதாக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் அத்தனையும் தரமாக கிடைக்கப்பட்டது. அனிதா பேசின அத்தனை வார்த்தைகளும் ரொம்ப நியாயமாகவும் இருந்துச்சு. அதுக்கு தக்க நியாயமும் கமல் சாரால கொடுக்கப்பட்டது. அனிதாஸ் பாயிண்ட் எல்லாமே வந்துட்டு கமல் சாரால வேலிடேட் பண்ணப்பட்டு கடைசியில ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இன்னொன்னு செலக்ட் பண்ணுங்க, அனிதாவை தவிர்த்துட்டு செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பேர் ஆதரவோட நிஷாவை ஜெயிலேயே தூக்கி போட்டாச்சு. அது மட்டும் இல்லாம Kamal sir double eviction announce பண்ண உடனே நிஷா வந்துட்டு ரொம்ப இன்செக்யூர்ட் ஆயிட்டாங்க. நம்ம தான் எவிக்ட் ஆக போறோம்னு ரொம்ப ஷுவர் ஆயிட்டாங்க. மக்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சு ஜித்தனும் நிஷாவும் தான் எவிக்ட் ஆக போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த வாரம் எவிக்ஷன் வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு எதிர்பார்ப்புகள் இல்லை. ஆனா அந்த எதிர்பார்த்த விதம் என்னன்னா நிஷாவும் ஜித்தனும் எவிக்ட் ஆனதுக்கு பிறகு அர்ச்சனாவோட நேஷனல் அவார்டு வின்னிங் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகமா எதிர்பார்த்த அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸ் அது வந்துட்டு இந்த வாரம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. மேபி மண்டே எபிசோட் அதை காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுல பெரிய கொடுமை என்னன்னா அந்த குரூப்பிசம் பண்ணக்கூடாது, தரமானவங்களை தான் வந்துட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணணும், ஒஸ்டா பெர்ஃபார்ம் பண்றவங்க தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணணும். அவ்வளோ கமல் சார் அட்வைஸ் பண்ணதுக்கு பிறகும் கூட அந்த Rio and group, Archana and group வந்துட்டு aari நாமினேட் பண்றாங்க. அதுக்கு aari பிரதர் வந்துட்டு ரொம்ப கரெக்டான ஒரு ஆன்சர் கொடுத்தாங்க. என்னன்னா இங்க யாருமே வந்துட்டு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை மெஷர் பண்ணி பெஸ்ட் ஒஸ்ட்லாம் கொடுக்கறது இல்லை சார். இது வரைக்கும் யாரெல்லாம் தலைவராக இருக்காங்க இனிமே அவங்க ஆகக்கூடாது, இனிமே வேற யாரெல்லாம் தலைவருக்கு நம்ம போடலாம்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நாமினேட் பண்றாங்களே தவிர அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை மெஷர் பண்ணு aari பிரதர் சொன்னதை கமல் சாரே வேலிடேட் பண்ணாங்க. அண்ட் வந்துட்டு அது ரொம்ப ரொம்ப உண்மையும் கூட. அதுவும் ஆரிய ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு நாமினேட் பண்ணும்போது கமல் சாரே சொல்றாங்க, அவங்க வந்துட்டு ரோபோவா இருக்க முடிச்சா கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சது aari தான், அப்ப எப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் போட முடியும்னு சொன்னது அவங்க ரோபோ மாதிரி பிஹேவ் பண்ணது அவங்களுக்கு போரிங்கா இருந்துச்சாம். அது எப்படி டாஸ்கே ரோபோவா பிஹேவ் பண்ணும், அப்படி ரோபோவா டாஸ்க்குள்ள இருந்து பெர்ஃபார்ம் பண்ண ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு போரிங்கா இருந்துச்சா? இதெல்லாம் குரூப்பிசம் இல்லாம வேற என்ன இசம்? ஓகே, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அனிதாக்கு நியாயம் கிடைச்சிட்டு நிஷாவை ஜெயில போட்டாச்சு. அதுக்கு பிறகும் கூட Rio வந்துட்டு தான் தரப்பு வந்துட்டு நியாயம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீ இவ்வளவு பாயிண்ட்டை வந்துட்டு முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தா நான் ஒன்னே நாமினேட்டே பண்ணிருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. First of all worst performance நீங்க செலக்ட் பண்றது வந்துட்டு அவங்க அவங்களோட தனி டேக், அவங்க வந்துட்டு அனலைஸ் பண்ணி அவங்க பார்த்ததை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இன்னொருத்தவங்க வந்துட்டு நான் இவ்வளவு இது பண்ணிருக்கேன்னு தான் வந்துட்டு முன்ன வந்துட்டு நான் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு பீத்தவா முடியும். Rio அல்லது archana வந்துட்டு என்னால் அப்படி பண்ண முடியாது, நான் வந்துட்டு பேசிக்கலி இப்படி வளர்ந்துருக்கேன், இதே மாதிரியே பீத்திட்டு இருக்க முடியும். ஃபைனலி சாட்டர்டே எபிசோட்ல வந்துட்டு ஜித்தன் பிரதர் வந்துட்டு ஒரு வித்தியாசமான முறையில எவிக்ட் செய்யப்பட்டுட்டாங்க. வீட்டுக்குள்ள யாரையுமே ஹக் பண்ணல, பார்க்கல, டேரக்டா கமல் சார் வந்து பார்த்துட்டு அப்படியே வெளியே போயாச்சு. ஒரு குறும்படம் போட்டாங்க ஜித்தன் பிரதர் வெளியாகும் போது. அந்த குறும்படம் மாதிரி இருந்த ஒரு போரிங் குறும்படம் இது வரைக்கும் நாலு சீசன்ல எந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுக்குமே இருந்திருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது.
I think இந்த சீசன்ல வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ஸ் நினைச்சு போடப்பட்ட எல்லாருமே ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருந்தாங்க. பட் இந்த புதுமுகங்களா அறிமுகப்படுத்தப்பட்ட பல கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு very boring. For example Jithan brother, Velmurugan, Somasekar, Ajith, Gabriella, so Shivani, இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த வீட்டுல எதுக்கு இருக்கிறாங்கன்னு இன்னுமே தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் பேர் அப்பப்போ எந்திரிச்சு வராங்க, திரும்ப அகைன் அப்படி அமைதியா போயிடுறாங்க. எழுபது நாட்கள் முடிந்து விட்டது, இன்னும் வந்துட்டு சிவானி ஆஜித் எல்லாம் எதுக்கு அந்த வீட்டுல இருக்காங்கன்னு சத்தியமா புரியல. என்ன கேட்டா சிவானியும் ஆஜித்தும் இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு சுரேஷ் சக்கரவர்த்தியும் சனமும் இருக்க வேண்டிய இடம். மக்கள் தவறா முடிவெடுத்துட்டாங்களா அல்லது வந்துட்டு விஜய் டிவி தவறா முடிவெடுத்துட்டா சத்தியமா புரியல. சண்டே எபிசோட் ஸ்டார்ட் ஆன உடனே கமல் சார் வந்துட்டு ரெண்டு டீம், அந்த ரோபோ டாஸ்க்ல பண்ண மாதிரி ரெண்டு டீமா பிரிச்சு வச்சுட்டு பாலாட்ட கொஸ்டின் கேட்டாங்க. உங்க டீம்ல இருக்கிறவங்க யார் வந்துட்டு உங்களுக்கு எதிராளிக்கு சாதகமா விளையாண்ட மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. அதுக்கு பாலா உடனே சொன்ன விஷயம் என்னன்னா Rio அண்ட் நிஷா தான். ரியோக்கு தரமான குறும்படம் கூட இருந்துச்சு. ஆக்சுவலா இன்னைக்கு அது கமல் சார் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் தான் டிஆர்பி அதிகமாயிருக்கும். பட் எதுக்கு விஜய் டிவி இது பண்ணலன்னு சத்தியமா தெரியல. என்ன குறும்படம்னா aari பிரதர் வந்துட்டு கேப்ரியலா ரோபோவா இருக்கும் பட்சத்துல எவ்வளவோ டிஃப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அது ட்ரை பண்ணி ஒரு பிரேக் விட்டதுக்கு பிறகு கேபியை கார்டன் ஏரியால கூட்டிட்டு போய் கேபிட்ட வந்துட்டு Rio சொல்றாங்க, நீ வந்துட்டு ஈஸியா டிஃப்யூஸ் ஆயிருக்கலாம்ல, நான் வந்து எவ்வளவு காப்பாத்த ட்ரை பண்றேங்கிற மாதிரி சொன்னாங்க. சொல்லிட்டு இப்போ வந்து நான் அப்படி சொல்லல, இப்படிதான் சொன்னேன், அது அப்படிதான் சொன்னேன், அந்த அர்த்தத்துக்காண்டி சொன்னேன்னு Rio வந்துட்டு எப்படியெல்லாம் மேனிபுலேட் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் மேனிபுலேட் பண்றாங்க. இந்த ஒரு சண்டே எபிசோட்ல பர்டிகுலரா Archana அண்ட் Rio பாத்துட்டீங்கன்னா கமல் சார் எவ்வளவோ அவமானப்படுத்துறாங்க. என்னன்னா ஆரிட்டையும் ரியோட்டையும் பேசிட்டு இருக்கும்போது Archana வந்துட்டு இடையில இடையில பேசிட்டு இருந்தாங்க. அப்ப கூட சொல்றாங்க, உங்களை கூப்பிடாமலே நீங்களா வந்து ஏன் மாட்டிக்கிறீங்கன்னு கேட்கும்போது கூட ரியோவா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சிரிச்சு சிரிச்சு சிரிச்சே சமாளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது நம்மளுக்கு இல்லை, அது வந்துட்டு பெரிய ஒரு கிரிட்டிசிசம் இல்லை, சாதாரணமா சொல்றாங்க, okay sir we will take care of it அப்படிங்கிற மாதிரி நல்லா மேனிபுலேட் பண்ணியே காலத்தை தள்ளிடுறாங்க. இதுல Rio வந்துட்டு கேப்ரியலாட்ட இப்படி ஒரு அட்வைஸ் கொடுத்தது வந்துட்டு aari பிரதருக்கும் அந்த வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாது. அது கமல் சாரே சொன்னதுக்கு பிறகு aari பிரதர் வந்துட்டு கமல் சார்ட்ட சொல்றாங்க, அப்படி ஏன் சொன்னா அப்படி சொல்லிருக்க கூடாதுன்னு சொன்ன உடனே கேபி அதுக்கு வேற பெருசா சொல்றாங்க. ஆல்ரெடி சோசியல் மீடியால ஒரு கமெண்ட் பெருசா பேசப்படுது என்னன்னா, if you touch Aari you will get evicted அப்படிங்கிற மாதிரி. சோ அகைன் கேப்ரியலா வந்துட்டு அன்வான்டா தான் மேல இருக்கிற தப்புக்கு, அது தனக்கே தெரியாம நடந்த ஒரு தப்புக்கு, Rio பண்ணின ஒரு தப்புக்கு தேவையே இல்லாம அந்த குரூப்பிசத்துக்கு சப்போர்ட் பண்ணி தேவையில்லாம மண்டையை விடுறாங்க. நெக்ஸ்ட் வீக் எவிக்ஷன் கேபியா தான் இருக்கும்னு தோணுது. அதுக்கப்புறம் கமல் சார் கேட்ட முக்கியமான கொஸ்டின் வந்துட்டு இன்னி வரைக்கும் முகமூடி கலத்தாம இருக்கிறது யாரு அப்படின்னு தோன்றதுன்னு சொல்லும் போச்சுல Archana, நிஷா, சோம்சேகர் இவங்க எல்லாருமே எல்லாருமே அவங்களா தான் இருக்காங்க, யாருமே முகமூடி போடலைங்கிற மாதிரி சேஃபா உட்காந்துட்டாங்க. மத்தவங்க யாரும் மெஜாரிட்டியா சொன்ன ஆட்கள் யாருன்னா Rio, Archana மற்றும் நிஷா தான். இவங்க மூணு பேருமே உண்மையாவே ஒரு பெரிய முகமூடியை போட்டுட்டு அந்த முகமூடி கலந்தது கூட தெரியாம அந்த முகமூடியில தான் நம்ம இருக்கோம்னு நினைச்சிட்டு தான் நல்லவங்க நல்லவங்க இந்த உலகத்துக்கு காட்ட விரும்புறாங்க. பட் அவங்களோட சாயம் வெளுத்துருச்சு. அதுக்கப்புறம் கமல் சார் கேட்ட மிக முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, இங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ்ல யார் டாப் டூக்கு வரவே மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எல்லா கண்டஸ்டன்ட்டும் கேட்டாங்க. அதுல I think majority எல்லாரோட நேமும் வந்துருச்சு. வராத நேம் பார்த்துட்டீங்கன்னா பாலா, ரம்யா, ஆஜித். இது வந்துட்டு பாலா, ரம்யா டாப் டூல வர்றதுக்கு ஒரு சில சான்சஸ் இருக்கு. பட் ஆஜித் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஆஜித் எதுக்கு யாருமே சொல்லலைன்னா ஆஜித் இருக்கிறதே பாதி பேர் மறந்துருப்பாங்க. அதனாலதான் ஆஜித்தோட நேம் ஸ்ட்ரைக் கூட ஆயிருக்காது. அதுக்கப்புறம் கமல் சார் கேட்ட ஒரு ப்ரோமோ கண்டென்ட் என்னன்னா, மைக் சரியா மாட்டிருக்கீங்களான்னு அர்ச்சனாட்ட கேட்டாங்க. Archana வந்துட்டு ஒரு தடவை மாட்டாம விட்டுருந்தா நம்ம நியாயம்னு சொல்லலாம். சோமுட்ட பேசும்போது கலத்திடுறாங்க, நிஷாட்ட பேசும்போது கலத்துறாங்க, சிவானிட்ட பேசும்போது கலத்துறாங்க. இதெல்லாம் வந்துட்டு எதிர்பாராம நடந்த விஷயமா? ஒரு தடவை நடந்தா அது தப்புங்களாம், மூணு தடவை நடந்தா அதுக்கு பேர் ஆப்பு தானே, அதுக்கு மாப்பு வேற கேட்டுக்கிட்டாங்க. அதை எப்படி மன்னிக்க முடியும்? அதுக்கு பிறகு கமல் சார் வந்துட்டு ரம்யா பாண்டியனும் கேப்ரியலாவும் சேவ் பண்ணாங்க, சோமசேகரையும் சேவ் பண்ணாங்க.
ஃபைனலா சிவானி வெர்சஸ் நிஷான்னு வந்து நின்னுச்சு. சிவானிக்கு வந்துட்டு உண்மையாவே வயித்தை கலக்கிருச்சு. ஏன்னா நம்ம தொடர்ந்து ரெண்டு வாரமா நம்ம வந்துட்டு லீஸ்ட் ஓட்டிங்ஸ்ல வந்துட்டு இருக்கோம். நம்ம வந்துட்டு மக்களுக்கு பிடிக்கலங்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துட்டு நம்ம உண்மையிலே இந்த வீட்டுல நம்ம என்னதான் பண்ணிட்டு இருக்கோம், அநேகமா அடுத்த வாரம் நம்ம தான் எவிக்ட் ஆகுங்கிற ரேஞ்சில் சிவானி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சிவானி யோசிச்சது ரொம்ப நியாயம் தான். சிவானியை பாக்குறதுக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு. But end of the day Nisha get evicted. Nisha எவிக்ஷனை விட அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸ் தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி லாஸ்டா ஒரே ஒரு வாக்கிங் டா, ஒரே ஒரு தடவை அப்படின்னு archana போட்ட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு. நிஷா வெளியே வந்து ரொம்ப தெளிவா பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுவும் பர்டிகுலரா கமல் சார் கேட்கறாங்க, நீங்க என்ன பண்ணி தான் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது மேபி ரொம்ப அன்பு பாசம்னு இல்லாம கேமை கேமா பாத்துருக்கலாம்னு சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்ட். ஏன்னா ரொம்ப அன்பு பாசம் காட்டுறது நீங்க வெளியே போய் கூட காட்டலாம். இங்க வந்து கேம் விளையாட வந்த இடத்துல வந்ததோட நோக்கத்தை தான் நம்ம பண்ணணும். சாப்பிட ஹோட்டலுக்கு போயிட்டு அங்க போய் நம்ம டூ பாத்ரூம் போயிட்டு இருக்க கூடாது. அதே மாதிரி நம்ம சாப்பிட போன இடத்துக்கு சாப்பிடணும், தூங்க போன இடத்துல தூங்கணும், கேம் விளையாட போன இடத்துல கேம் விளையாடணும். அதை நிஷா மறந்ததுதான் மிகப்பெரிய தப்பு. அது போக நிஷாவோட இன்டெலிஜென்ஸ்ல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இங்க வந்துட்டு ரொம்ப ஒரு அண்டர் பிளே பண்ணிட்டாங்க, மத்தவங்களுக்கு கீழே போய் உட்காந்துட்டாங்க. இப்ப ஜித்தன் பிரதருக்கு கீழே போய் இருந்தோம்னா நம்ம ஜித்தன் பிரதர் ப்ரொடக்ஷன்ல அவங்க படம் நடிக்கலாம்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. archana, Rio இவங்களுக்கு கீழே இருந்தோம்னா அவங்களோட ஃபேமஸ்ல வந்துட்டு நம்மளும் வெளியே ஷைன் ஆகும்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. என்னைய பொறுத்த வரைக்கும் நிஷா வந்துட்டு இன்ஃபுளுயன்ஸ் ஆகாம அண்டர் பிளே பண்ணாம தான் தானாக தன்னிச்சையாக தனித்துவத்தோட விளாண்டுருந்தாங்கன்னா கண்டிப்பா நிஷாக்கு வந்துட்டு பெரிய ஒரு வெற்றி பெறதுக்கான சான்ஸ் இருந்துச்சு. அதுவும் என்னோட first review of Bigg Boss season ஃபோருக்கு நீங்க பாத்துட்டீங்கன்னா என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் அனௌன்ஸ் பண்ணதே வந்துட்டு நிஷாவை தான். ஸோ என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் தான் இன்னைக்கு எவிக்ட் ஆயிருக்காங்க. பட் என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்டா இருந்தாங்க. போக போக இந்த குரூப்பிசம்ல அவங்க மடங்கினதுக்கு பிறகு ஃபேவரட் கண்டஸ்டன்ட் வந்துட்டு ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ட்ங்கிறதே மறக்கிற அளவுக்கு ஆகி போயிட்டு. பட் நிஷா எவிக்ட் ஆகும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. என்னன்னா மேபி நிஷாக்கு பதிலாக அர்ச்சனாவோ ரியோவோ எவிக்ட் ஆயிருந்தா it will be more ஜஸ்டிஃபைடுன்னு நான் ஃபீல் பண்றேன். இனி வரும் வாரங்கள்ல archana கண்டிப்பா போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. பட் ரியோவை விஜய் டிவி காப்பாத்திடுவாங்களோ அப்படின்னு தான் இன்னி வரைக்கும் தோணுது. ஏன்னா ரியோவோட தப்புகளை குறும்படம் போட்டு காட்டுற அளவுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. எனக்கு குறும்படம் போடுறதுக்கு சான்ஸ் இருக்கும் போது விஜய் டிவி விடவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு விட்டதுக்கு காரணம் எனக்கு சத்தியமா தெரியல. அதனால ஒரு சண்டை வந்த பிறகு கூட குறும்படம் போடல. Rio வந்துட்டு எப்படியாவது ஃபைனல்ஸ் வரைக்கும் வர வச்சிருவாங்க விஜய் டிவின்னு தான் எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ சம்பந்தமா என்னோட பர்சனலா நீங்க ஏதாவது பேசணும்னா என்னோட Instagram ஐடி நான் கீழே கொடுக்குறேன். Instagramல என்ன ஃபாலோ பண்ணி அங்கே எனக்கு டிஎம் பண்ணுங்க. நம்ம அங்கே பர்சனலா பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video. மறக்காம உங்களோட பொண்ணான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.